ஆறுல முதல் உத்தரவு, தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ரெண்டாவது உத்தரவு விளக்கு ஏற்றணும்னு சொல்லி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த உத்தரவு மூணாவது உத்தரவு. ஜி ஆர் சுவாமிநாதன் ஜட்ஜி இன்னைக்கு இமிடியேட்டா போய் இந்த கையில வாங்கி இந்த கையில உத்தரவுலாம் தரல. இவ்வளவு பெரிய டிராவல் நடந்திருக்கு. அப்போ திடீர்னு இப்போ இதெல்லாம் இப்போ உத்தரவுலாம் முடிஞ்சிருச்சு, இப்போ இவங்க செயல்படுத்த மறுத்துட்டாங்க. சரி, இப்போ இதோட இப்போ கேசஸை பத்தி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த உத்தரவு திரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் பிறப்பால் பிராமணருங்கிறதுனால அவர் எதுவும் வந்து எவ்வளவு சொன்னாலும் வந்து வாய் மூடிட்டு இருப்பாரு, பேச மாட்டாருங்கிறதுனால குறிப்பிட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை ஒரு தனக்கு ஒரு அனுசரணையா உள்ள சில அமைப்புகள் மூலமாகவோ இல்லை தனிப்பட்டோ இல்லை அவங்களாகவோ நேரடியாக அந்த நீதிபதி மேல பிறப்பால உள்ள சமூகத்தை வந்து பயன்படுத்தி அவரை வந்து பல்வேறு விஷயங்களை வந்து அவரை மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துற மாதிரி வந்து மீடியாவில் சொல்லியும் இது சம்பந்தமா வந்து பல்வேறு டிபேட்ஸு ரொம்ப ஒரு மோசமான வார்த்தைகள் சொல்லியும் ஒரு நீதிபதி தீர்ப்பு வந்து இவ்வளோ நான் சொன்ன இவ்வளோ பெரிய டிராவல் நடந்திருக்கு இந்த தீர்ப்பு இந்த வழக்குகளில் எதையுமே வந்து வந்து கொண்டு போகாம அவங்களுக்கு வாய்க்கு வந்த விஷயங்களை வந்து வந்து சொல்றது மிகவும் கண்டிக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது. நீதிபதிக்கு நீதிமன்றத்துக்கு கொடுக்குற நீதி பரிபாலன முறைக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது கொஞ்ச நாள் முன்னாடி இன்னொரு நீதிபதி ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க தவெக பிரச்சனையில. அப்போ அந்த நீதிபதியை பத்தி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னு இதே தமிழ்நாடு அரசாங்கத்துடைய காவல்துறை எவ்வளவு வேக வேகமா போய் மீடியால சோசியல் மீடியால போட்டவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, பிரச்சனை பண்ணாங்க, எல்லாமே நீங்க வந்து பார்த்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இப்ப இத்தனை இத்தனை முறை நடந்திருக்கு, எவ்வளோ பேர் வந்து சேற்றை அள்ளி இறைக்கிறாங்க. அப்போ இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இதை கண்டுக்கவே இல்லை. இதை விட மிகப்பெரிய கொடுமை கொடூரம் என்னன்னா இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ். அதாவது ஒரு நீதிபதி வந்து லஞ்சம் வாங்கினாரா, இல்லை வந்து ஒரு வேற ஏதாவது வந்து ஊழல் செஞ்சாரா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரா, இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்யும்போது, இல்லை ஏதாவது சுய ஒழுக்கம் இல்லாமல் வந்து நடந்துக்கிட்டாரா, என்ன விஷயம் தவறு செஞ்சாரு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் கொண்டு போகலாம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு நீதிபதிகளுக்கு மேலே இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னலாம் நீங்களே வரலாறுல திருப்பி வந்து பார்த்துங்க, அது என்னென்ன காரணங்கிறது. ஆனால் தன்னுடைய கொள்கைக்கு, தன்னுடைய அரசாங்கத்தோட கொள்கைக்கு எதிராக வந்து ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாருங்கிறதுக்காக அவரை ஒரு இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் வந்து வந்து ஒரு ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்கன்னா நம்மளுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் உருவாகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிட்டு இருக்கிறத நம்ம ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து புரிஞ்சுக்கணும். இது ஒரு விஷயம், இது இது முக்கியமான விஷயம்.
இந்த இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸை பொறுத்த வரைக்கும் இது நாளைக்கு சக்ஸஸ் ஆகுமா இல்லை வந்து லாஸ் ஆகுமான்னு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். இது மேக்ஸிமம் இது லாஸ் ஆகுது, இதில் வந்து ஒன்றும் ஒன்றும் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் ஒரு நேர்மையாக ஒரு களங்கம் இல்லாமல் ஒரு, ஏன்னா இது வந்து நான் ஒரு மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக சொல்கிறேன், மற்ற வழக்கறிஞர்களுக்கு இது தெரியாது. அந்த நீதிபதி, தனி நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இன்னைக்கு நேற்று கிடையாது, ஒரு கிட்டத்தட்ட எட்டு வருஷமா வழக்க வழக்கறிஞராக இருக்கும் போதே எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருந்துங்கிறது எனக்கும் தெரியும். நீதிபதியாக இருந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட பல மணி நேரம் அவர் வந்து உழைக்கிறது பல பேருக்கு தெரியும். எவ்வளவோ ஆர்டர்ஸ், எவ்வளவோ ரிப்போர்ட்டபிள் ஆர்டர்ஸ், எவ்வளவோ ரிலீஃப் அவர் வந்து மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தேசத்துக்கும் இந்த மக்களுக்கும் வந்து அவ்வளோ ஒரு சேவை செஞ்சிருக்கிறாரு. காலையில் ஒன்பதரை மணிக்கு உட்கார ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஈவினிங் நைட்டு ஒன்பதரை மணி வரைக்கும் சம் டைம்லாம் வந்து உட்கார்ந்து தீர்ப்புகள் கொடுத்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட எவ்வளவோ உத்தரவுகள் கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் தன்னோட அரசாங்கத்தோட கொள்கைக்கு எதிராக இப்படி வந்து உத்தரவு கொடுத்தாருங்கிறதுனால இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு நீதிபதிக்கு எதிராகவும் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மனு கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் நீதிபதிகள் இது வந்து உயர்நீதிமன்ற உத்தரவுக்கே, உயர்நீதிமன்ற நீதிபதிக்கே இந்த ஒரு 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 பிரச்சனைன்னு சொன்னால் இவர் கீழே டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருப்பாங்க, ஹைகோ, அதுக்கப்புறம் சப்ஜட்ஜ் இருக்காங்க, மேஜிஸ்ட்ரேட்ஸ் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் நாளைக்கு நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு, நீதியாவது ஏதாவது நம்ம பாடு நம்மளுடைய பதவியை காப்பாற்றிட்டு போவோம்னு யாரும் நியாயமாகவும் நேர்மையாகவும் தர்மத்துக்கு அடிப்படையிலையும் உத்தரவு கொடுக்க மாட்டாங்கிறதான் நம்ம இன்னைக்கு வந்து யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுதான் ஃபேக்ட்.
இப்போ நீதிபதி எதிர்த்து எம்பிக்கள் வந்து சபாநாயகர் கையெழுத்து போட்டுருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
சார்.
நீதிபதி எதிர்த்து எம்பிக்கள் வந்து சபாநாயகர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கீங்க உங்க தரப்புல இருந்து?
நாங்கள் வந்து நான் வந்து மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர், ஒவ்வொரு தனி வழக்கறிஞர்களும் ஒரு தனித்தனி கடிதங்கள் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் ஸ்பீக்கர் லோக்சபா அவங்களுக்கும் நாங்கள் அனுப்பியிருக்கோம். இங்கே நம்ம கோயம்புத்தூர் பார் அசோசியேஷன்லையும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அட்வொகேட்ஸ் வந்து கையெழுத்து வாங்கி அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞராக நம்மளுடைய மாரல் சப்போர்ட் வந்து நீதித்துறைக்கு, தனி நீதிபதி கிடையாது. தனி நீதிபதி இன்னைக்கு வந்து அவர் ஜிஆர் சாமிநாதன் இருப்பார், அடுத்து வேற ஒரு நாள் மாறுவாங்க, இது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் நீதி பரிபாலனத்துக்கு கொடுக்குற அச்சுறுத்தலுக்கு, ஏன்னா வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் வந்து ஒரே காயினில் உள்ள இரு துருவங்கள் மாதிரி. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா வழக்கறிஞர்கள் தான் இருப்பாங்க, வழக்கறிஞர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க தான் இருப்பாங்க. அப்போது ஒரு இந்த மாதிரி ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை வரும்போது அனிச்சை செயலாக வழக்கறிஞர்கள் வந்து நாங்கள் இயங்குகிறோம். அவங்கள வந்து பாதுகாப்பாக நாங்கள் இந்த மாதிரி ஒரு ம ஏன்னா ஒரு பக்கம் நம்ம எல்லாம் நல்லவங்க பூரா எனக்கு என்னென்னு ஒதுங்கி போயிட்டாங்கன்னு சொன்னால் நாளைக்கு இந்த நாடு இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கும். அதுக்கு இந்த வழக்கறிஞர்கள் நியாயமும் தர்மமும் உண்மையும் பேசுகிற வழக்கறிஞர்கள் என்றைக்குமே உண்மையான நீதிபதிகளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி ஒரு கடிதங்கள் எழுதி அனுப்பிச்சிருக்கிறோம். நாங்கள் முடியாத அளவுக்கு எல்லாரையும் போய் பா நேரடியாகவும் வந்து பார்க்கறதுக்கான முயற்சி செஞ்சுருக்கோம்.
சார், இப்ப இத்தனை நாளா கொடுத்த அந்த தீர்ப்புகள் அடிப்படையில எந்த ஒரு நடவடிக்கையுமே அரசு செய்யல. இந்த இந்த நிலையில வந்து இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பையும் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பண்ணாம வந்து இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் போடப்பட்டிருக்கு. அந்த வழக்குங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப இந்த மாதிரி ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பையே அவமதித்து அதை செயல்படுத்தாம நீதிபதிக்கு எதிராகவே செயல்படுறாங்க அரசுங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
Correct sir. இப்போ ஒரு திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு தனி நீதிபதியா ஒரு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த உத்தரவுக்கு மேல்முறையீடு செய்கிறது அந்த அந்த பார்ட்டிஸோடைய முழு உரிமை. அந்த பார்ட்டியில் ஒரு பதினோரு ரெஸ்பாண்டன்ட் இருக்கிறாங்க, எல்லாருடைய உரிமை. மனுதாரருக்கு ஒரு வேளை வந்து லாஸ் ஆனால் அவர் போறதுக்கான உரிமை. அந்த உரிமையின் அடிப்படையில் இப்போ அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் அந்த வழக்கை வந்து பின்னாடி சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஒரு காமன் ஆர்டர். காமன் ஆர்டருக்கு மேலே தமிழ்நாடு அரசாங்கம், கலெக்டர் மூணு அப்பீல், எஸ் கமிஷனர் மூணு அப்பீல், தர்கா சார்பில் மூணு அப்பீல், இண்டி இண்டிவிஜுவல் சார்பாக வந்து இது ஏற்றக்கூடாதுன்னு வந்து அவர் ஒரு மூணு அப்பீல். இப்போ இது எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலு அப்பீல் வந்து இந்த இந்த ஒரு காமன் ஆர்டருக்கு மேலே தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஒரு காமன் ஆர்டருக்கு மேலே இருபத்தி நாலு அப்பீல் தாக்கல் செஞ்சு ஹெச்ஆர்என்சியோடைய ஃபண்டை எடுத்து இதை வந்து ஒரு ஒரு வழக்கறிஞர் சொன்னால் போதும். இதை ஒரு நீ ஒரு வழக்குக்கு ஒரு வழக்கறிஞர் ஆர்கியூ ஆர்கியூ பண்ணால் போதும். இது ஹெச்ஆர்என்சி சார்பாக, கோவில் தேவஸ்தானம் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஜோதி, மூத்த வழக்கறிஞர், அது அவங்களுடைய உரிமையே இருக்கட்டும். ஆனால் பணம் வந்து இது கோவிலுடைய பணம், ஹெச்ஆர்என்சியுடைய ஃபண்டு அது, நான் அரசாங்கத்துடைய ஃபண்டு, பப்ளிக்கோடைய ஃபண்டு அது. ஜோதி மூத்த வழ அந்த மாதிரி ரெண்டு மூணு மூத்த வழக்கறிஞர் ஒரு ஒரு வழக்கு ஆஜரானாங்க. அப்போ இருபத்தி நாலு பேருக்கு இருபத்தி நாலு பேர் ஆஜரானாங்க. இதனால அஞ்சு நாள் அந்த வழக்கு பல்வேறு, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு நாள் முதல் நாள் பேசும்போது கிரானைட் கல்லுன்னு சொன்னார் ஒரு சீனியர். இன்னொரு நாள் வந்து இது தீபத்தூண் கிடையாது, இது சர்வே கல்லுன்னார். இன்னொரு சீனியர் வந்து இது சமணர் தூணுன்னார். சமணர் வந்து அவங்க விளக்கேற்றுறதுக்கு பண்ண தூணுன்னாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அவங்களுக்குள்ளே இப்போ ஹெச்ஆர்என்சியே ரெண்டு விதமாக ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இது முதல் நாள் பேசும்போது மாசிலாமணி சீனியர் வந்து அவங்க கிரானைட் ஸ்டோனுன்னாங்க. கிரானைட்னா தமிழில் கல், கிரானைட் ஸ்டோன்னு சொன்னார். அடுத்த நாள் பேசின இன்னொரு சீனியர் வந்து சமணர் தூணுன்னார். அப்போ இது அவங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இல்லை. இந்த வழக்கை திருப்பியும் என்னோட என்ன என்னுடைய அனுமானம் என்னன்னா, இந்த வழக்கை நீத்து போக செய்யுமாறு இந்த தனி நீதிபதி கொடுத்த உத்தரவை டைலூட் பண்ணுற மாதிரி இதை வந்து நீதிபதிகளை குழப்பி இதை வந்து சிவில் கோர்ட்டில் போய் நீங்கள் வந்து பார்த்துங்க அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன் நான். ஆனால் இப்போது மனுதாரர்கள் தரப்புல எங்களுடைய தரப்புல எல்லா வாதங்களும் முன்வைக்கப்பட்டாச்சு. இப்போ அந்த நீதிபதி கொடுத்த அப்பீல் நாங்கள் எல்லா ஆர்குமெண்ட்ஸும் முடிஞ்சிச்சு. நீதிபதியை வந்து அவங்க பெஞ்சில் என்ன உத்தரவு வருங்கிறத நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எந்த உத்தரவு வந்தாலும் அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுவோம். ஒருவேளை நாங்கள் கண்டிப்பாக இதை ஜெயிக்கிற பட்சத்தில் அது திருப்பி தீபத்தை ஏற்றுறதுக்கான என்ன வேலையோ நாங்கள் அதை செய்வோம்.
இந்த திருப்பரங்குன்றம் சந்தனக்கூடு தடை விதிப்பு இன்னைக்கு
விழாவுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க, தாக்கல் பண்ணியிருக்காங்க,
இன்னைக்கு ஆமாம் இன்னைக்கு
தாக்கல் பண்ணிருக்காங்க. அதை வந்து ரெண்டாம் தேதி விசாரிக்கிறதுக்கு உத்தரவு பண்ணிருக்காங்க.
ஆமாம் அந்த வழக்கு வந்து ஜனவரி மாதம் இது வந்து ஒரு பிரச்சனையாச்சு. போன வருஷம் ஜனவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் ஒரு பிரச்சனை வந்தது. மலை மேலே, அதாவது அந்த தொகுதிக்கு சம்மந்தம் இல்லாத திருப்பரங்குன்றம் வந்து இது மதுரையில் இருந்தாலும் அது வந்து விருதுநகர் தொகுதி. அது விருதுநகர் தொகுதியில் எம்பி தொகுதியில் வரும். அந்த விருதுநகர் தொகுதி வேற, மிஸ்டர் மாணிக்கம் தாகூர்னு நினைக்கிறேன். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நவாஸ்கனி வந்து ராம்நாடுலேருந்து இங்கே வர்றாரு. மலையில் போகிற அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில டீம் வந்து என்ன பண்ணுறாங்க, மேலே வந்து ஆடோட தோளில் தூக்கி ஆடை போட்டுக்கிட்டு மேலே ஏறி நாங்கள் மேலே ஆடை வெட்டுவோம்னு போகிறாங்க. அதுதான் இந்த இந்த பிரச்சனைக்கு இல்லை, தீபத்தூண் பிரச்சனைக்கு இல்லை. போன தடவை அந்த வழக்கில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆச்சு. அந்த உள்ளூரில் பெரிய ப்ராப்ளமாக வந்துச்சு. அப்போது தமிழ்நாடு அரசாங்கம் எதுவுமே வந்து செய்யலை. ஆடை தூக்கி மேலே போகும்போது எல்லாம் பெரிய பிரச்சனை. அது வந்து பல்வேறு வழக்குகள் த தாக்கல் செய்கிறாங்க, பொது பொதுநல வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கு வந்து திரு நீதிபதிகள் திருமதி நிஷா பானு அண்ட் ஸ்ரீமதி அவங்க பெஞ்சில் வருது. அப்போ அவங்க வந்து ஒரு இரு மாறுபட்ட கருத்து ஆர்டர் போடுறாங்க. ஆடை வந்து மேலே வெட்டக்கூடாது அப்படின்னு ஒருத்தவங்க ஆர்டர் போடுறாங்க. ஒருத்தவங்க சிவில் கோர்ட்டில் போய் பார்த்துக்கன்னு சொல்லி ஒரு முடிச்சிடுறாங்க. அந்த ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் அந்த டிசைன்ட் ஆர்டர் வந்ததுனால மூன்றாவது நீதிபதி திரு விஜயகுமார் அவங்க அவங்க கிட்ட போகுது அந்த வழக்கு. அப்போ அவங்க வந்து திருமதி நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் கொடுத்த உத்தரவை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே மார்ச் மாசத்துல உறுதிப்படுத்தப்பட்டாச்சு, மேலே ஆடுகள் உட்பட எதுவும் பலி செய்யப்படக்கூடாது அப்படின்னு உத்தரவு கொடுத்தாச்சு. ஆனால் இப்போ இப்போ அந்த போலீஸ் வந்து கோர்ட்டோட உத்தரவை வந்து அவமதிக்கும் நோக்கில் உள்நோக்கத்தோட எங்களெல்லாம் ஸ்டாப் பண்ணி கோர்ட்டோட உத்தரவை செயல்படுத்த விடாமல் ஸ்டாப் பண்ணாங்க. அவங்க சொன்ன ஒரே காரணம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்பீல் இருக்கு, அது இருக்குலாம் சொன்னாங்க. ரைட். இப்போ அவங்க வந்து அந்த உருஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சந்தனக்கூடு ஃபங்க்ஷன் வந்து ஒன்று பண்ணுறதா பேம்லெட்லாம் வெளியே வந்துச்சு. சந்தனக்கூடு அண்டு அது பேர் என்ன, தந்தூரியா, கந்தூரி கந்தூரி கந்தூரிங்கிற அந்த ஃபெஸ்டிவல் வந்து அவங்க செய்யணும்னு கொடுக்குறாங்க.
கந்தூரி கந்தூரி கந்தூரி.
கந்தூரினா பலியிடுதல்ங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போது ப பலியிடுதல் வந்து ஏற்கனவே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போது எப்படா திருப்பி வந்து அவங்க கந்தூரி அவங்க ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாட முடியும்? அப்போ அது மேலே, ஏன்னா மொத்த மலையும் சிவன் மலைன்னு சொல்லியாச்சு. அப்போது நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே யோசிங்களேன், மலை மேலே போய் உச்சியில் அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. கோவிலுடைய இடத்த தான் வந்து அவங்க யூஸ் பண்ணி போயாகணும். மேலே தண்ணி வசதி கிடையாது. இங்கேருந்து தண்ணியை கையை பாரமாக தான் தூக்கிட்டு போகணும். ஒரு ஆடை வந்து வெட்டுனா அதுக்கு என்னென்னலாம் வந்து க்ளீன் பண்ணணும், எவ்வளோ விஷயங்கள் செய்யணும், சமைக்கணும், அவங்க சாப்பிட்டுட்டு மீதி உள்ளதெல்லாம் எங்கே டிஸ்போஸ் பண்ணுவாங்க, மலை உச்சியில் திருப்பி எடுத்துகிட்டு வரணும். அதை அப்படியே கீழே போட்டாங்கன்னா பின்பக்கம் அப்படியே காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குது. அந்த அந்த தர்காவுக்கு அப்படியே பின்பக்கம் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குது. முன்பக்கம் அந்த பழமுதிர் உங்கள் திருப்பரங்குன்றத்துடைய ஊர் கிராமம் இருக்குது. அப்போது அது மக்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு தவறான ஒரு வழியாகவும் போயிடும். அசைவம் வந்து ஒரு சைவ கோவில், காசி விஸ்வநாதர் ஒரு சைவ கோவில், கீழே திருப்பரங்குன்றமும் ஒரு சைவ கோவில். அப்போ இவங்க எல்லாரும் வந்து ஒரு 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 அச்சுறுத்தல் உருவாகிற மாதிரி உருவாகும். மனித நம்ம ஹிந்துவோட நம்பிக்கையும் அவங்க இந்துக்களுடைய நம்பிக்கையும் அது வந்து கொஞ்சம் புண்படுற மாதிரி இருக்கும். அதனால இப்போது ஒருத்தர் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காரு இன்னைக்கு வெக்கேஷன் கோர்ட்டில். அந்த வழக்கு வந்து ரெண்டாம் தேதி அன்னைக்கு கந்தூரி ஃபெஸ்டிவலுக்கு தான் அவர் வந்து தடை கேட்டிருக்காரு. அவர் சந்தனக்கூடுக்கு தடை கேட்கல, கந்தூரி ஃபெஸ்டிவலுக்கு தடை கேட்டிருக்காரு. அந்த வழக்கு ரெண்டாம் தேதி அன்னைக்கு திருப்பி அந்த கேஸ் விசாரணைக்கு போட்டிருக்காங்க. ரெண்டாம் தேதி அன்னைக்கு அதே அந்த ஏற்கனவே கொடுத்த அவங்க ஸ்ரீமதி ஜட்ஜிட்ட அந்த வழக்கு வரப்போகுது விசாரணைக்கு. ஏன்னா அவங்க தான் அந்த போர்ட்ஃபோலியோ, ரெகுலர் போர்ட்ஃபோலியோ. அவ்வளோதான் சார்.